வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google VELAYUTHAM ASWIN. நமது சேனலை பார்க்க VELAYUTHAM ASWIN என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய வெப்சைட் velayuthamaswin.blogspot.com அப்படின்னு டைப் செய்யவும், அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி வந்து நான் State Bank of India, Karur Vysya bank, Federal bank, South Indian bank, Cholamandalam investment, இந்த சொத்துக்கள்லாம் போட்டிருக்கேன். எல்லாமே ஒரு சொத்து ரெண்டு சொத்து வந்திருக்கனால ஒரே வீடியோவில் போட்டிருக்கேன், கவனமாக பார்த்துக்கங்க. ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா சொத்துக்கள் ஏலம். கடன் வாங்கிய பேர் திரு முகமது அப்பாஸ் அவர்கள். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்குங்க. அடுக்குமாடி எண் D 413, 4வது ஃப்ளோரு. அடுக்குமாடி பெயர் வந்து ஃபெதர்லைட் வைகுண்டம். மறுபடியும் சொல்கிறேன், கடன் வாங்கிய பெயர் திரு முகமது அப்பாஸ் அவர்கள். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. அடுக்குமாடி எண் D 413, 4வது தளம். அடுக்குமாடி பெயர் Featherlight Vaikuntham. Super built up area 1309 சதுரடி, 3 பெட்ரூம் அப்பார்ட்மெண்ட்டுங்க. கார் பார்க்கிங் வசதி இருக்குது. பிளாட் நம்பர்ஸ் 6, நந்திபுரம் கிராமம், செங்கல்பட்டு தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். வங்கி கோட் பண்ணிருக்க ப்ரைஸு 55,40,000. சாவி பேங்க்ல இருக்குது. இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். மறுபடியும் சொல்கிறேன், சூப்பர் பில்டப் ஏரியா 1309 சதுரடி, 3 பெட்ரூம், கார் பார்க்கிங் வசதி இருக்குது. மனை எண் வந்து 6, நந்திவரம் கிராமம், செங்கல்பட்டு தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். வங்கி கோட் பண்ணிருக்க ப்ரைஸ் 55,40,000. சாவி பேங்க்ல இருக்குது. இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். வேணுங்கிறவங்க State Bank of India CRAMC, State Bank of India, 3வது தளம், 16, கல்லூரி லேன், நுங்கம்பாக்கம், சென்னை 6. அந்த இதில் இது பண்ணலாம். முகவரியில் நீங்கள் நினச்சலாம் தொடர்பு கொள்ளலாம், இல்லை எங்களையும் தொடர்பு கொள்ளலாம். 7 தேதி 30 டிசம்பர் 2024 காலை 11:30 மதியம் 12:30 வரைக்கும். இன்ஸ்பெக்ஷன் அந்த ப்ராப்பர்ட்டியை பார்க்குறது 26 டிசம்பர் 2024 காலை 11லேருந்து 3 மணி வரைக்கும். வேணுங்கிறவங்க ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா CRAMC, 3வது தளம், 3வது ஃப்ளோரு, 16, கல்லூரி லேன், நுங்கம்பாக்கம், சென்னை 6. அந்த முகவரிலையும் தொடர்பு கொள்ளலாம், இல்லை எங்களையும் தொடர்பு கொள்ளலாம். 7 தேதி 30 டிசம்பர் 2024 காலை 11:30லேருந்து 12:30 வரைக்கும். அந்த சொத்தை பார்வையிடும் நாள் வந்து 26 டிசம்பர் 2024 11லேருந்து 3 மணி வரைக்கும் தொடர்பு கொள்ளலாம். திருமதி உமா கோபால் அவர்கள், அதாவது பேங்கோட ஆத்தரைஸ்டு ஆஃபீஸர். மொபைல் 9442649601. கீதா மேடம் அவர்கள் 9962269116. கண்டிப்பாக அலுவலக நேரம் மற்றும் வேலை நாட்களை மட்டும்தான் நீங்கள் கான்டாக்ட் பண்ணணும். மறுபடியும் சொல்கிறேன், திருமதி உமா கோபால் அவர்கள் பேங்க்கோட ஆத்தரைஸ்டு ஆஃபீஸர்ஸ் மொபைல் 9442649601, 9442649601. கீதா மேடம் 99 622 69 116, 99 622 69 116. கண்டிப்பாக அலுவலக நேரம் மற்றும் வேலை நாட்களில் மட்டும்தான் ஃபோன் பண்ணுங்கள். அடுத்தது சவுத் இந்தியன் பேங்க், அவங்க ஏலத்துக்கு வந்திருக்காங்க. திரு ஜெயராம் பிரகாஷ் அவர்கள் அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்குங்க. அடுக்குமாடி எண் S2, ரெண்டாவது தளம். அடுக்குமாடி பெயர் அபிலாஸ் ஹோம்ஸ். கட்டப்பட்ட பகுதி பில்டப் ஏரியா 901 சதுரடி. யூடிஎஸ் வந்து 425 சதுரடி. கவர்டு கார் பார்க் இருக்குது. பிளாட் நம்பர் வந்து 241, அருள் நகர், கூடுவாஞ்சேரி, சென்னை. சவுத் இந்தியன் பேங்க் ஏல சொத்துக்கள். கடன் வாங்கிய பெயர் திரு ஜெயராம் பிரகாஷ் அவர்கள். அடுக்குமாடி எண் வந்து S2, ரெண்டாவது தளம். அடுக்குமாடி பெயர் வந்து அபிலாஸ் ஹோம்ஸ். கட்டப்பட்ட பகுதி 901 சதுரடி, 425 சதுரடி யூடிஎஸ். மூடப்பட்ட கார் பார்க்கிங். மனை எண் 241, அருள் நகர், கூடுவாஞ்சேரி, சென்னை. வங்கி கொடுப்பனைக்கு பிரைஸ் 24,30,000, 24,30,000. ஏலத்தை வந்து 50,000 50,000 தான் நீங்கள் கூட்டி கேட்கணும். ஸோ ஏலத்தை 50,000 50,000 கூட்டி கேட்கணும். ஏல தேதி 29 ஜனவரி 2025 காலை 11:30லேருந்து மதியம் 12:30 வரைக்கும் 5 நிமிடம் auto extension. South Indian Bank 43 ground floor, Hameedia மையம், ஹாடேஸ்வரர் சாலை, நுங்கம்பாக்கம், சென்னை 6. ஏழு தேதி 29 ஜனவரி 2025 காலை 11:30லேருந்து 12:30 மணி வரைக்கும் 5 நிமிஷம் auto extension. South Indian Bank 43 ground floor, Hameedia மையம், ஹேடோ சாலை, நுங்கம்பாக்கம், சென்னை 6. தொலைபேசி 044 28 28 11 09, 044 28 28 11 09. இன்னொரு மொபைல் ஃபோன் நம்பர் வந்து 044 28 23 82 50, 28 23 82 50. மொபைல் நம்பர் வந்து 63 63 79 30 38 22, 6379303822. மறுபடியும் சொல்கிறேன், 6379303822. அருண்குமார் சாரையும் தொடர்பு கொள்ளலாம். 9894647220, 9894647220. கண்டிப்பாக அலுவலக நேரம் மற்றும் வேலை நாட்களை மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். சாவி வங்கியில் இருக்குது. இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா அதாவது என்ன sir State Bank of India ஒரே இதில் போட்டிருக்க வேண்டியதுன்னா அந்த இது அதனுடைய அட்ரஸை பாருங்கள். அந்த அட்ரஸ் வேறு, ஸ்டேட் பேங்க் ஆஃபில் இது வேறு பிரான்ச்சு. இதை பார்த்துக்குங்க, ரெண்டுக்குள்ள டிஃப்ரென்ஸு. கடன் வாங்கிய பெயர் திரு அன்சார் ஷரீப் ஹாஜா ஜமாலுதீன் அவர்கள். 2 ஃப்ளாட்ஸு 7 இருக்குங்க. அதுக்கு இதே இதில் 2 ஃப்ளாட்ஸு நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். அடுக்குமாடி எண் F1 முதல் தளத்தில் ஒன்று இருக்குது, ரெண்டாம் தளம் S1ல் ஒன்று இருக்குது. சூப்பர் பிளிந்த் ஏரியா அது வந்து டாக்குமெண்ட் படி 1000 சதுரடி, உண்மையில் வந்து 887 சதுரடி இருக்குது. விலை கோட் பண்ணிருக்க ப்ரைஸ் வந்து 50,15,000. மறுபடியும் சொல்கிறேன், கடன் வாங்கிய பேர் திரு அன்சார் ஷரீப் ஹாஜா ஜமாலுதீன் அவர்கள். 2 ஃப்ளாட்டு ஏலத்துக்கு வந்திருக்குங்க. அடுக்குமாடி எண் முதல் தளத்தில் ஒன்று இருக்குது, ரெண்டாம் தளத்துலேயும் ஒன்று இருக்குது. சூப்பர் பிளிந்த் ஏரியா வந்து 1000 சதுரடி, உண்மையில் வந்து 887 சதுரடி இருக்குது. ஆக்சுவல் 50,15,000, 50,15,000 பேங்க் கோட் பண்ணிக்க ப்ரைஸு. பிளாட் நம்பர் 6B, அடுக்குமாடி பெயர் ஜம்புலி வில்லேஜ், பெரம்பூர் தாலுக்கா, சென்னை 60. மனையன் வந்து 6B, அடுக்குமாடி பெயர் ஜம்புலி வில்லேஜ், பெரம்பூர் தாலுக்கா, சென்னை 60. ஏல தேதி 27 டிசம்பர் 2024, 27 டிசம்பர் 2024 காலை 11:30லேருந்து 12:30 வரைக்குங்க. ஏல தேதி. சாவி பேங்க்கில் இருக்குது. நீங்கள் இந்த வேணும்னா நீங்கள் நினச்சலாம், எனக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்கலாம். வங்கி இது பண்ணி கொடுக்குறோம். தொடர்புக்கு State Bank of India RBO CBD 231 NSC Bose சாலை, 2வது தளம், சென்னை 1. திரு முனியசாமி அவர்களையும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். 7639123939. State Bank of India RBO CBD 231 NSC Bose சாலை, 2வது தளம், சென்னை 1. திரு முனியசாமி அவர்களையும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். 7639123939, 76 391 23 931, 7639912393. ஃபோன் வந்து 044 25 33 62 00, 044 25 33 62 00. இன்னொரு ஃபோன் நம்பர் 044 25 33 62 01, 044 25 33 62 01. அல்லது திரு கிரண்குமார் சாரையும் தொடர்பு கொள்ளலாம். ஆத்தரைஸ்டு ஆஃபீஸர் 88 38 39 17 27, 8838391727. ஆத்தரைஸ்டு ஆஃபீஸருங்க, பேங்க் ஆஃபீஸர் 8838391727. பேபி ராணி மேடம் அவங்களையும் தொடர்பு கொள்ளலாம். 96 88 00 57 09. இவங்களும் மேனேஜருங்க, அதனால் ஆத்தரைஸ்ட் ஆஃபீஸர் தான். அவங்ககிட்ட பேங்க் ஸ்டாஃப் தான் கேளுங்க. 9688005709, 96 880 057 09. கண்டிப்பாக அலுவலக நேரம் மட்டும், வேலை நேரத்தில் மட்டும் தொடர்பு கொள்ளலாம். மற்ற நேரத்தில் தொடர்பு கொள்ளாதீங்க. சாவி பேங்கில் இருக்குது. இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். அடுத்தது ஃபெடரல் பேங்க் வங்கி ஏல சொத்துக்கள். கடன் வாங்கிய பெயர் திரு கோபிநாத் அவர்கள். அடுக்குமாடி எண் வந்து S2, 2வது தளம், பிளாக் ஏ. மறுபடியும் சொல்கிறேன், ஃபெடரல் பேங்கு ஏல சொத்துக்கள். கடன் வாங்கிய பேர் திரு கோபிநாத் அவர்கள். அடுக்குமாடி எண் வந்து S2, 2வது தளம், block A, super built up area 11 1163 சதுரடி, UDS 582 சதுரடி. மனையன் பிளாட் எண் 4B, Nellaiappar முதல் தெரு, பாரதிபுரம், நெமிலிச்சேரி, குரோம்பேட்டை, பல்லாவரம் தாலுகா. வங்கி கோட்பணிக பிரைஸ் 47,50,000. ஏல தேதி 21 ஜனவரி 2025. மறுபடியும் சொல்கிறேன், சூப்பர் பில்டப் ஏரியா 1163 சதுரடி, UDS 582 சதுரடி. மனையன் வந்து 4B, Nellaiappar முதல் தெரு, ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரீட்டு, பாரதிபுரம், நெமிலிச்சேரி, குரோம்பேட்டை, பல்லாவரம் தாலுகா. வங்கி கோட்பணிக்க பிரைஸ் 47,50,000. 21 ஜனவரி 2025.
ஃபெடரல் பேங்க் LCRD 27 5வது ஃப்ளோரு, அக்ஷய சாந்தி தலைமை opposite to head post office, Anna சாலை, சென்னை 2. தொலைபேசி எண் 044 47748486, 044 47 74 84 86. 21 ஜனவரி ஏலம். ஃபெடரல் பேங்க்கு, அக்ஷய் சாந்தி, 5வது ஃப்ளோரு, opposite to head post office, Anna சாலை, சென்னை 2. 044 47 74 84 76. மற்றொரு எண் வந்து 044 47 74 84 77, 47 74 84 77. இன்னொன்று வந்து கடன் தீர்ப்பாயம், அதாவது டிஆர்டின்னு சொல்லுவாங்க, கோர்ட்டுன்னு சொல்லுவாங்க, அது ஏலம் விடுறாங்க. அது வந்து கரூர் வைஸ்யா பேங்க்கு சொத்து, வீடு, ஏரியா ஒரு கிரவுண்டு மற்றும் 1347 சதுரடி. மறுபடியும் சொல்கிறேன், கடன் மீட்பு தீர்ப்பாயம் ஏல சொத்துக்கள், கரூர் வைஸ்யா பேங்க்கு வீடு, ஏரியா ஒரு கிரவுண்டு மற்றும் 1347 சதுரடி. மனை எண் வந்து H, கதவு எண் வந்து 26, ஜக்காரியா காலனி, சூளைமேடு, சென்னை 95. பேங்க் கோட் பண்ணியிருக்க ப்ரைஸு 4,20,00,000. ஏல தேதி 31 ஜனவரி 2025, 11லேருந்து மதியம் 12 மணி வரைக்கும். 3 நிமிஷம் ஆட்டோ எக்ஸ்டென்ஷன், EMD வந்து 10% கட்டணும். 2 2 ஏல உயர்வு 2 லட்சம் 2 லட்சமாக தான் கூட்டி கேட்கணும். சொத்தை பார்வையிட நாள் வந்து 10 ஜனவரி 2025 காலை 11லேருந்து 3 மணி வரைக்கும். மனை எண் வந்து H, கதவு எண் வந்து 26, ஜக்காரியா காலனி, சூளைமேடு, சென்னை 95. 4,20,00,000. ஏழாம் தேதி 31 ஜனவரி 2025 11லேருந்து 12 மணி வரைக்கும். 3 நிமிஷம் ஆட்டோ எக்ஸ்டென்ஷன், EMD வந்து 10%. ஏல உயர்வு 2 லட்சம் 2 லட்சமாக கூட்டி கேட்கணும். இன்ஸ்பெக்ஷன் ப்ராப்பர்ட்டியை பார்த்துறது 10 ஜனவரி 2025 காலை 11லேருந்து 3 மணி வரைக்கும். தொடர்புக்கு கரூர் வைஸ்யா பேங்க் லிமிடெட், 1 சக்தி நகர் மெயின் ரோடு, கோடம்பாக்கம், சென்னை 24. கரூர் வைஸ்யா பேங்க் லிமிடெட், 1 சக்தி நகர் மெயின் ரோடு, கோடம்பாக்கம், சென்னை 24. ஸ்ரீ திரு சுந்தரவரதன் சார் அவர்களை தொடர்பு கொள்ளவும். ஆத்தரைஸ்ட் ஆஃபீஸ் 8939869789, 89 39 86 97 89, 8939869789. ஒப்பந்தத்தை முடிக்க நீங்கள் எங்களை அணுகலாம், உங்களுக்கும் வாங்கி தரோம். Cholamandalam investment and finance company limited ஏல சொத்துக்கள். சார் என்ன சார் இப்படி ஒரே வீடியோவில் போடுறீங்கன்னா, முன்னால் ஒன்று ஒன்று தனித்தனியாக ஒவ்வொரு வீடியோ 3 நிமிஷம் 2 நிமிஷமாக போட்டுருந்தேன். அது உங்களுக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தால் இல்லை ஒரே இதில் போடுறேன். நீங்கள் சொன்ன ஐடியா படி தான். கடன் வாங்கிய பேர் திரு ஜெயராமன் கண்ணன் அவர்கள். அடுக்குமாடி ஏலத்து வந்திருக்கு. அடுக்குமாடி எண் வந்து S1, ரெண்டாவது தளம், பிளிந்த் ஏரியா 1222 சதுரடி, UDS 646 சதுரடி, பிளாட் எண் வந்து 5, பழைய எண் வந்து 15, டோர் நம்பர் புதிய எண் வந்து 24, சுப்பிரமணியர் ரெண்டாவது தெரு, கோடம்பாக்கம், சென்னை 24. வங்கி கோட் பண்ணிக்க பிரைஸ் 90 லட்சம், EMD வந்து 9 லட்சம். ஏழாம் தேதி மற்றும் நேரம் 30 டிசம்பர் 2024 காலை 11லேருந்து 1 மணி வரைக்கும். சோழமண்டலம் இன்வெஸ்ட்மெண்ட் ஃபைனான்ஸ் கம்பெனி. கடன் வாங்கிய பேர் திரு ஜெயராமன் கண்ணன் அவர்கள். அடுக்குமாடி எண் வந்து S1, ரெண்டாவது தளம், பிளிந்த் ஏரியா வந்து 1622 சதுரடி.
யூடிஎஸ் 646 சதுரடி, மனையன் வந்து 5, இப்போ ஓல்டு டோர் நம்பர் 15, புதிய டோர் எண் 24, சுப்பிரமணிய நகர் 2வது தெரு, கோடம்பாக்கம், சென்னை 24, 90 லட்சங்க. வங்கி கோட் பண்ணிக்க பிரைஸ் இஎம்டி வந்து 9 லட்சம். 7 தேதி மற்றும் 30 டிசம்பர் 2024 காலை 11லேருந்து 1 மணி வரைக்கும். 7 தேதி 30/12. இஎம்டி கடைசி நாள் வந்து 27 டிசம்பர் 5:30 வரைக்கும் நீங்கள் சப்மிட் பண்ணலாம். ஏழை வந்து 1 லட்சம் 1 லட்சமாக நீங்கள் கூட்டி கேட்கணும். 7 தேதி 30/12, இஎம்டி வந்து 27/12. ஏல உயர்வு வந்து 1 லட்சம் 1 லட்சமாக கூட்டி கேட்கணும். சொத்தை பார்வையிடும் நாள் வந்து 25 டிசம்பர் 2024, 26 டிசம்பர் 2 நாள் கொடுத்துருக்காங்க. காலை 10லேருந்து 1 மணி வரைக்கும். சொத்தை பார்க்கணும் அப்படின்னா பார்வையிடும் நாள் 25 டிசம்பர், 26 டிசம்பர் காலை 10லேருந்து 1 மணி வரைக்கும். வேணுங்கிறவங்க Cholamandalam investment and finance company limited, ASP Adarsh tower, 719 Pathari road off Chennai Anna சாலை, சென்னை 2. சாரையும் தொடர்பு கொள்ளலாம், என்னையும் தொடர்பு கொள்ளலாம். Cholamandalam investment and finance company limited, ASP Adarsh tower, 719 Pathari road off Anna சாலை, சென்னை 2, தேரு தியாகராஜன் அவர்களை தொடர்பு கொள்ளவும். 99 405 16 215, 9940516215, 99 405 16 215. சாவி பேங்க்கில் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் எங்களை கால் பண்ணலாம், உங்களுக்கு நாங்கள் முடிச்சு தரோம். VELAYUTHAM ASWIN 8122414652. நண்பா, அந்த வீடியோவுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணலாமே, ஒரு இது போடலாமே நண்பா, ஷேர் பண்ணலாமே. ஏன்னா நான் வந்து வாகனங்கள் ஏலம், தங்க நகை ஏலம், சொத்து ஏலம் மற்றும் வங்கி தொடர்பான கேள்விகள் குறித்து தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கிறேன். ஸோ அதனால் இந்த காணொலி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் பயனுள்ளதாக இருக்குன்னா நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நல்லா ஞாபகம் வச்சுங்க, நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாலும் லைக் பண்ணால் தான் உங்களுக்கு கூகுள்லேருந்து நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் அந்த நோட்டிஃபிகேஷன் பாருங்கள், அதில் உங்களுக்கு எந்த வீடியோ வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள், வேண்டாம்னா விட்டுருங்க. அதனால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.